வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம் உங்கள் எல்லோருக்கும். இன்று கனடாவிலே 2023ஆம் ஆண்டு மாசி மாதம் 14ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் உலகத்தில் இருக்கும் எல்லோருக்குமே ஒரு அற்புதமான நாள். ஆமாம், இந்த அன்பை பரிமாறும் நாள், அதாவது வாலண்டைன்ஸ் டே அல்லது காதலர்கள் தினம் என்று சொல்லுவார்கள். இல்லை என்றால் அன்பு பரிமாறும் நாள். என்னை பொறுத்தளவில் நீங்கள் எல்லோரும் என்னிடம் கேட்டீர்களா இருந்தால் நிச்சயமாக இது அன்பு பரிமாறும் நாளாகத்தான் இருக்கும். இந்த அன்பை பரிமாறும் நாளில் தனிய காதலன் காதலி தான் அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்பது இல்லை. அப்பாவிடம் அன்பை பரிமாறிக்கொள்ளலாம், அம்மாவிடம், அக்காவிடம், அண்ணாவிடம், தங்கையிடம், நண்பர்களிடம், பக்கத்து வீட்டாருடன், உறவினர்களுடன், எம்மோடு தொழில் புரிகின்ற முதலாளிமாருடன், யாரிடம் வேண்டுமென்றாலும் அன்பை பரிமாறிக்கொள்ளலாம். இந்த அன்பு நாளிலே நாங்கள் எல்லோருமே கொடுக்கின்ற பரிசை விட, பரிசு பரிசு என்று ஓடி திரிந்து வாங்கி அதை கொடுப்பதை விட அன்பை கொடுங்கள். உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத ஒரு பொருள் என்றால் நீங்கள் எல்லோருமே கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் அந்த பூ, அன்பு என்கின்ற அன்பு மட்டுமே தான். இந்த அன்பை கொடுத்தால் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில், அல்லது நண்பர்களுக்கிடையில், இல்லை அம்மா அப்பாவுக்கு இடையில், அல்லது சகோதரருக்கிடையில், யாருக்கு வேண்டுமானாலும் இந்த அன்பை கொடுக்கலாம். இந்த அன்பு தனிய இந்த மாசி மாதம் 14ஆம் தேதி தான் கொடுக்க வேண்டும் என்று இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் வாழ்க்கையில் செல்லுகின்ற ஒவ்வொரு நிமிடமும் இந்த பூவை கொடுத்தீர்களா என்றால் வாழ்க்கை எப்போதுமே சொர்க்கம்தான். இங்கே வேறு இடத்திற்கு வேறு எந்த ஒரு இடத்துக்குமே இல்லை, அவ்வளவு சொர்க்கமாக வாழ்க்கை நகரும். இந்த அன்பு என்பது இல்லாததால் இன்று இவ்வளவு தூரம் இங்கே எல்லாமே தலைமாறிக்கொண்டு இருக்கின்றது. ஒவ்வொருவரின் வருத்தத்துக்கும் இந்த அன்பு இல்லாத காரணம், ஒவ்வொரு ஒரு பிரச்சனைக்கும் இந்த அன்பு இல்லாத காரணம். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே ஒரு நாள் இந்த ரோசா பூவை கொடுத்து காதலை சொல்லிவிட்டு அடுத்த நாள் மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறுவது போல் இருவருக்கும் இடையில் சண்டை பிடித்து கொண்டு இருப்பதல்ல அன்பு. ஒவ்வொரு நாளும் அன்பு. மனைவிக்கு தட்டி கொடுக்க வேண்டும் கணவன், கணவனை மனைவி தட்டி கொடுக்க வேண்டும். வாழ்க்கை சொர்க்கத்தை கண்டு கொண்டே போய் கொண்டு இருக்கும். இந்த பூ அன்பு என்கின்ற அன்புவை எப்போதும் ஒவ்வொரு நிமிடமும் கொடுத்து வாழுங்கள். உலகத்திலே எல்லோருமே அன்பாக இருந்தால் உலகத்தில் இன்று இவ்வளவு பிரச்சனைகள் கூட இல்லை. இந்த அன்பை யாராலும் வெல்ல முடியாது. வெல்லுங்கள், வென்று அன்பை கொடுங்கள். வாழ்த்துகின்றேன். இந்த அன்பு நாளில் மீண்டும் மீண்டும் உங்களை வாழ்த்துகின்றேன். அன்போடு வாழுங்கள். அன்புதான் சொர்க்கம்.
விடியாத இரவும் இல்லை, விடிவெள்ளி முளைத்தது. முடியாததெதுவும் இல்லை, அது முயன்றால் கிடைத்தது. என்னையும் உன்னையும் ஏன் படைத்தான் என்றும் ஒன்றாக காண்பதற்கு? கனவை நினைவாய் மாற்றிவிட்டோம், இன்னும் சந்தேகம் ஏன் எதற்கு? புதிய உணர்வோடு எழுந்து நீ பாடு வாழ்வெனும் கவிதையை. வாழ்வெல்லாம் இனிமையே, இனி இல்லை தனிமையே.
கண்ணில் கலவரம், இது என் நிலவரம், உனக்கே இணையேதம்மா, என் போல் துணை ஏனம்மா.
ஆரீராரிரோ, ஆரீராரீரோ.